வாடி போடுன்னு கூப்பிடலாம்ல.
வாடின்னு வேணா கூப்பிடுறேன், ஆனா போடின்னு மட்டும் சொல்ல மாட்டேன். நீயும் போயிட்டா எனக்கு வேற யார் இருக்கா?
என்ன இது?
காதல் இல்ல அதுக்கும் மேலதான்.
அன்பே வா அருகிலே, என் வாசல் வழியிலே, உல்லாச மாளிகை மாளிகை எங்கே என் தேவதை தேவதை, நீதானே வேண்டுமென்று ஏங்கினேன். நாள்தோறும் முள்ளின் மீது தூங்கினேன். அன்பே வா அருகிலே, என் வாசல் வழியிலே. இத்தனை நாள் வாய்மொழிந்த சித்திரமே இப்பொழுது மௌனமேந்தானோ? மின்னலென மின்னிவிட்டு கண்மறைவாய் சென்று விட்ட மாயம் நீதானோ? உன்னால் வந்த காதல் உன்னால் தானே வாழும். என்னை நீங்கி போனால் உன்னை சேரும். எனக்கொரு அடைக்கலம் வழங்குமோ உன் இதயமே?
நம்ம லெவலுக்கு வந்து மீட்டருக்கு மேல ஆசைப்பட்டோம்னா என் மாதிரி தான் வாழ்க்கை.
இது யாரு அடுத்த குரூப்பா?
டேய் என்னடா, வாங்க வாங்க. டேய் நீ யாரா கோமாளி, இங்க வந்து யாரா? போடாங்க போங்க.
சார்.
டேய், இல்ல மறுபடியும் யாரா? போடாங்க. நீங்க யாருங்க?
ஹலோ.
டேய், டேய்,
ஹலோ, இங்க வாரியா? நானு
உன்னை இந்த ஏரியால பார்த்ததே கிடையாது.
நான் புது
என்ன ஆதாரம் இருக்கு?
ஏய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிறத பாக்கல நீ?
ஈக்குவலா பேசிட்டு இருந்தா நீ பெரிய.